மகாகணபதி கலச பூஜா.
நம்ம ஆக்சிடென்ட் பண்ண ராமசாமி இவருதான். இவங்கெல்லாம் தான் அவரோட குடும்பமா?
மகா கணபதையே நமஹ. ஆரம்பிக்கலாமா? எல்லாரும் வந்துட்டாங்களா? உங்க பேரு உங்க உறவை சொல்லுங்க.
வந்துட்டாங்க. நான் அவரோட ரெண்டாவது சம்சாரம் ரங்கநாயகி. இவன் வாசு எங்களோட பையன்.
முதல் தாரம் எங்கம்மா?
அவங்க இறந்துட்டாங்க. அவரோட மூத்த பொண்ணு மீனாட்சி, ரெண்டாவது பொண்ணு தாரிணி, அவரோட மூணாவது பொண்ணு திவ்யா.
ஆ, அப்பா வேண்டிக்குங்கோ. மகா கணபத்யாதி சுக்லாம் பிரதரம் தம்பி கண்ணா குட்டிக்குமா. சுக்லாம் பிரதரம் விஷ்ணும் மமோ பார்த்த சமஸ்த துரிதத்வாரா கலச பூஜாஞ்சாத்திய கரிஷ்யே. வருணாய நமஹ. சுக்லாம் பரதரம் விஷ்ணும். ஒவ்வொரு புஷ்பமா போடுப்பா. அப்பாவை நினச்சிட்டு கலசத்தில் போடுப்பா. ஓம் வருணாய நமஹ. ஓம் பிரதேதசே நமஹ. ஓம் ஸ்வரூபிணே நமஹ. ஓம் அபாம்பதஜே நமஹ. ஓம் மகரவாகனாய நமஹ. ஓம் பாசகஸ்தாய நமஹ. ஓம் தீர்த்தராஜாய நமஹ. வருணமூர்த்தஜே நமஹ. மகரவாகனாய நமஹ.
ரவுடி பையன் இவன் ஏன் எங்க வந்திருக்கான்?
ஸ்வேதச்சத்ரதராய நமஹ. வருணமூர்த்தஜே நமஹ. சகல ஜீவராசீனாம் ஜலகஷ்ட நிவாரணாய நமஹ.
இவனும் இந்த ஊர் தானே, அதனாலதான் இந்த குடும்பத்துக்கு துணைக்கு வந்திருப்பான் போல இருக்கு.
வருணமூர்த்தஜே நமஹ. தோஷபட்சிகராய நமஹ. தீர்த்தபாலாய நமஹ. தீர்த்தராஜாய நமஹ. விருட்சராஜாய நமஹ. நாளிகேராய நமஹ.
இவன் இவனோட அல்லக்கை போல.
கவண்டினே நமஹ. கபர்தினே நமஹ.
சரி, இந்த பொண்ணுங்கெல்லாம் காரியம் பண்ணி முடிக்கட்டும், அதுக்கப்புறம் நம்ம பொறுமையா பேசி மன்னிப்பு கேட்டுட்டு கிளம்பிடலாம்.
சுத்தாய நமஹ. பூதசித்தாய நமஹ. வைபவாய நமஹ. புராணபுருஷாய நமஹ. வருணமூர்த்தஜே நமஹ. கங்காய நமஹ. இந்த சாதத்தை பிசைஞ்சுட்டு ஒவ்வொரு உருண்டையும் அப்பாவை நினச்சிட்டு வைமா. எஜமானஸ்ய பிதிரு தேவதாபியோ நமஹ. பிண்ட பிதிருதேவதாபியோ நமஹ. சிவகோத்திரம் ராமசுவாமி சர்மாணம் பிண்ட பிதிருதேவதாபியோ நமஹ. இதம் சம்பிரோக்ஷ்யா திலேனா கிருதாயா. ஈசான சர்வ வித்யானாம் ஈஸ்வர சர்வபூதானாம் பிரம்மாதிபதி பிரம்மணோதிபதி பிரம்மா சிவோ மே அஸ்து சதா சிவோம். சதமானம் பவதி சதா யத்புருஷ சதேந்திரியே ஆயுஷ்யேவேந்திரியே பிரதிதிஷ்டதி. இங்க வாப்பா. ரோச்சனோ ரோச்சமான சோபன சோபமான கல்யாணः தனம் தானியம் வசும் பகவத்ரலாபம் சதசம்வத்சரம் தீர்க்கமாயுஹு. அம்மா, காரியம் எல்லாம் முடிஞ்சிருச்சு, ஆத்மா திருப்தி அடைஞ்சிருச்சு, எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சிருச்சு. நான் உத்தரவு வாங்கிக்கிறேம்மா. இந்த இலையை எடுத்துகிட்டு போயிட்டு வீட்டில் போய் படையல் போட்டுங்கம்மா.
சரி.
வரேம்மா.